ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sunday May 19, 2024. இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷலாக என்னெல்லாம் சமைக்கிறோன்றதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி, வீடியோக்குள்ளே போயே பார்க்கலாமே என்னென்ன பண்ணுறோன்னு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்காக நான் சிக்கன் வந்து முதல்ல குக்கரில் கொஞ்சம் வேக வச்சுக்குவேன். ஏன்னா லெக் பீஸ்லாம் இருக்குது. ஒரு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும், நல்லா வெந்துடும். அதுக்காக தான் இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, காரப்பொடி, கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். பிரியாணிக்கு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இதில் கொஞ்சம் மிளகா பொடி போட்டோம்னா நல்லா காரம் இறங்கிடும். அதுக்காக தான் இதில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு ரைஸ் ஊற வச்சுக்கலாம். சீரக சம்பா தான் நம்ம வீட்டில் எப்பவுமே கொஞ்சம் சீரக சம்பா தான் மோஸ்ட்லி செய்வேன். அரிசி காலியாக இருந்தால் மட்டும் பாஸ்மதி ரைஸ். ஏன்னா வந்து பாஸ்மதி ரைஸு ஃப்ரைட் ரைஸுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிடுவாங்க. பிரியாணி செஞ்சால் என்னமோ சப்புன்னு இருக்குதுமாம்பாங்க. அதால் நம்ம எப்பவுமே சீரக சம்பா தான் அரிசி ஊற வச்சுக்கலாம். எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம், புதினா, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. டக்கு டக்குன்னு இப்போ தாளி போட வேண்டியதான். சிக்கனும் வந்து நம்ம தனியாக வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ சமையலுக்குள்ளே போகலாம். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கிறேன். பிரியாணி தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட்டை, பூவு, அன்னாச்சி பூ, ஜாதி பத்திரி, அதுக்கப்புறம் கல்பாசி எல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு டபராவில் செஞ்சு. அதெல்லாம் நம்ம டபராவில் செய்யலாமா அப்படின்னு செஞ்சுருக்குறோம். இது வந்து ரொம்ப அளவு பெருசாக இருக்குது எங்களுக்கு. கெஸ்ட்டுலாம் வந்தால் செய்யலான்றதுக்காக தான் நான் வாங்கினேன். நமக்கு ஓன் யூஸ்க்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் இதை விட சின்னதாக வாங்கிக்கணும். எங்கேயோ பாதாளத்தில் கொட்டுற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இதில் செஞ்சால் சூப்பராக டேஸ்ட்டு நல்லா ஒரு மாதிரி என்ன தான் இருந்தாலும் தம் போட்டு பண்ணுற பிரியாணி நல்லாயிருக்கும். ப்ரெஷர் குக்கர் விட இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். செய்யலான்னு எடுத்தோம்னா இது ரொம்ப பெருசாக இருக்குது. டபராவும் சின்ன சின்ன டபராவும் இருக்குது, அதுவும் பெருசாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஓரளவுக்கு இந்த சைஸ்லேருந்து தான் ஆரம்பிக்குது. ஒன்று டபரா ஓரளவுக்கு சின்ன சைஸ் வாங்கிக்கணும், இல்லைன்னா இதே மாதிரி இன்னொன்று வாங்கி டபராவே வாங்கிக்கிட்டால் நல்லா தான் இருக்கும். வெங்காயம் ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது. புதினா சேர்த்துக்கலாம்.
என்னென்னா வந்து சின்ன பாத்திரத்தில் வந்தோம்னா சட்டு சட்டுன்னு சூடு ஏறுற மாதிரி இருக்குது. இது பெருசாக இருக்கிறதுனால ஹீட்டு கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிற மாதிரி இருக்குது. புதினா, பச்சை மிளகா எல்லாம் வதங்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம சமையல் ரூமில். இடையில ஒரு வீடியோ வந்திருக்கும், ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிருப்பேன். நான் ரொம்ப நாள் கழித்து வந்து நம்ம மீட் பண்ணுற மாதிரி இருக்குது எனக்கு ஃபீலு. உங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். டூர் போனதுலேருந்தே வந்து நம்ம டூர் போனதே வந்து இப்போ 1 மந்த்தே ஆக போகுது. இன்னையோட வந்து 1 மந்த்து ஆகுதுன்னு நினைக்கிறேன். 19th தான் போன முறை போனது. அதிலேருந்தே வந்து என்னால் சரியாக வீடியோ போட முடியல. இருக்கிற கண்டென்ட் நாங்கள் டூர் போயிட்டு வந்தது மட்டும்தான் போட்டுட்ருந்தேன். அதுக்கும் வந்து ரீசன் இருக்குது, நிறைய பர்சனல் இஷ்யூ இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன் நான். தவிர்க்க முடியாத சூழ்நிலை. தக்காளி வந்து ஒன்றும் பாதியமாக வந்து அரைச்சி ஊற்றிக்கிட்டேன். இந்த தக்காளி வந்து பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ் சாய்க்கு, குப்பையாக இருக்குது குப்பையாகிறதும்பா. அதால் வந்து கொஞ்சமாக லைட்டாக ஒரு அடி அடிச்சுக்குவேன். ஒரு 2-3 முறை ரிவர்ஸில் தட்டிக்குவேன். தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப மையம் வந்து அரையாது. இப்போ தக்காளி போட்டாச்சு. என்ன பண்ணுறோன்னா சிக்கன் எடுத்து கொட்டிக்கலாம். தண்ணி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். 1.5 கப்பே இருக்கும் தண்ணி. இப்போது இதோட வந்து பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகா பொடி எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே வந்து 4 பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். கறியில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி போட்டுக்கிறேன். நம்ம அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து உப்பு அதுக்கப்புறமா அரிசி போட்ட பிறகும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப்புக்கு வந்து 1.5 கப்பு இல்லை 1.25 கப்பு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தம் போட்டிங்கன்னா 1.5 கப்புக்கு அது தாராளமாக ஊற்றலாம். அப்படி நம்ம ப்ரெஷர் குக்கரில் நீங்கள் ரொம்ப வேகக்கூடாது அப்படின்னு இருக்கணும், கொஞ்சம் நெட்டாகவே இருக்கணும்னீங்கன்னா 1.25 கப்பும் ஊற்றலாம். இல்லை 1.5 கப்பு ஊற்றினாலும் கரெக்டான இதாக தான் இருக்கும். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து இன்னொரு ரெசிபி பண்ண போகிறோம். இதுவும் வந்து நம்ம ரேரான ரெசிபி. இது வந்து நமக்கு அப்பப்போ தான் எடுப்போம், ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்க மாட்டோம். என்னன்றதை பார்க்கலாமா? இதை எடுத்து அப்படியே அந்த பக்கம் போட்டுட்டு இதை எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரைஸ் போட்டுடலாம்.
பிரியாணி மசாலா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதால் கொஞ்சமாக கொஞ்சமாக கறி மசாலா சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி மசாலாஸ் எல்லாம் சேர்த்தாச்சு, உப்பு சேர்த்தாச்சு. அப்படியே மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருந்தோம்னா அழகாக பொல பொலன்னு வந்துடும். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குக்கரில் அடுத்த டிஷ்ஷு நம்மளது என்னன்னு பார்த்தீங்கன்னா குக்கரில் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து தலைக்கறி தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ண போகிறோம். ஒரு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் நல்லா வெந்துடும். அதால் வந்து குக்கரில் வச்சுருக்கிறேன். அது வெந்ததும் அப்புறம் நம்ம எல்லா வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு, அதை தாளிச்சிக்கலாம். இன்றைக்கி பக்காவாக தலைக்கறி செய்ய போகிறோம். எங்கள் அம்மா வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்க. முருங்கைக்கீரை ஒரு 4 தலை போட்டு மூளை செய்வாங்க. அந்த மாதிரி வந்து இன்றைக்கி மூளை நம்ம வீட்டில் இங்கே இருக்கிறதுனால முருங்கைக்கீரை கிடச்சிது. இதை வச்சு நம்ம மூளையை செஞ்சிடலாம். இதை இப்போ கிள்ளிக்கலாம்.
டைம்
லைட்டாக அப்படி திருப்பி விட்டுட்டு திரும்ப மூடி வச்சிடலாம். ரைஸ் நல்லா வந்து இது வந்துருச்சு. அப்படி சிம்மில் வச்சிடலாம். கறி கூட நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கௌசியப்பா அந்த பக்கம் மூளை ஃப்ரை பண்ண போகிறாரு. மூளை
யாரோட மூளைய? கண்டிப்பாக என் மூளை கிடையாது.
சரி சரி இருக்குதுன்னு ஒத்துக்கிற ஆட்டம்.
ம்.
இந்த பக்கம் மூளை ஃப்ரைக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம், அந்த பக்கம் மூளை ஃப்ரைக்கு.
ம். இந்த பக்கம் அந்த பக்கம்
இதை நீங்கள் செய்ய போகிறீங்க, இந்த சைடு நீங்கள் செய்ய போகிறீங்க, ஓகேவா?
இல்லையா? ம் ம் ஓகே. இப்போ வெறும் முருங்கைக்கீரை பண்ணுமா இல்லை வெங்காயம் தக்காளிலாம் கூட போடணுமா?
ஓகே. கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி கூட போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வேணாம், வெங்காயம் மட்டும் வேணால் போட்டு அப்படியே செய்யலாங்க. வெங்காயம்லாம் தேவைப்பட, முருங்கைக்கீரை மட்டும் போதும்.
வெறும் வெங்காயம். ம் ம்.
ஆயுதம் எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஓகே.
இருங்க
ம்.
இருங்க.
ஏதோ போடணுமா அதை?
கொஞ்சமாக பட்டை,
ம்.
ஒரு 2 பூ மட்டும் போட்டுக்கிறேன். ஆனியன் போட்டுக்கலாமா?
ம். சும்மா.
டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம முட்டை செய்கிறோம்ல, அந்த மாதிரி தான் ஆனியன் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். அதில் கொஞ்சம் போட்டுடலாம்.
ம்.
இதுக்கு அடுத்து வந்து நீங்கள் இந்த முருங்கைக்கீரையை போட்டுக்கோங்க. இது வந்து இப்போ கொஞ்சம் பட்டை, லவங்கப்பூ இதுக்காக தாளிச்சிட்ருக்கிறேன், தலைக்கறிக்காக.
ம்.
போட்டுக்கோங்க. என்ன வேணால் போட்டுங்க. இருங்க ஒரே நிமிஷம், இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம், நிறைய வேணாம், கொஞ்சமாக. இப்போ போட்டுக்கோங்க, ஃப்ரை பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பக்கம் நம்ம தாளிச்சிக்கலாம். தலைக்கறிக்கு உண்டான ஐயோ தண்ணி, நல்ல வேலை. வெங்காயம்
தலையில் வந்து பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அது பொறுப்பாக செய்யணும் அப்படின்றத ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
பயங்கரமான பொறுப்பாக இருக்குதுங்க. பச்சை மிளகா இருங்க, நல்லா இப்படி பண்ணி விட்டிங்கன்னா
இதை நான் தான் பண்ணுவேன், நீங்களாம் பண்ணக்கூடாது.
சரி. ஓகே, நீங்களே பண்ணுங்கள்.
ம்.
அந்த மூளை எடுத்து போட்டுருங்க,
அப்புறம் நான் பண்ணேன்னு சொல்லிக்கிறதுக்கு.
அந்த மூளை எடுத்து போட்டுருங்க, வேகட்டும். முருங்கைக்கீரைலாம் சும்மா ஜஸ்ட் உடனே வெந்துடும். ரொம்ப தான் அலப்பற. என்றைக்கோ ஒரு நாளைக்கு கிச்சனுக்கு வந்துடுவார், ஓவராக ஆக்ஷன் பண்ணுவார். போதும் போதும், அங்கே வைக்கக்கூடாது, அப்படியே கையை கழுவிட்டு வாங்க.
ம். என்ன நான் வைக்கணும்?
இதுதான் இவங்களை சமையல் ரூமில் விட்டா. அதை அப்படியே குத்தி விட்றீங்களா?
இது தெரிஞ்சுக்காதா?
தண்ணி ஊற்றுட்டா?
ம். இது தெரியாதா?
சரி, கொஞ்ச நேரம் வதக்குங்க. கை இதில் பிடிச்சிக்கணும். நல்லா பொறுப்பாக செய்கிறேன்னு சொன்னால் மட்டும் போதாது.
வாங்க.
மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடல இவர்கிட்ட பண்ணிட்டு. தலைக்கறிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்குள்ளே மஞ்சத்தூள் போட்டுட்டேன். நல்லா ஏற்றி வச்சுட்டு ஒன்றும் இல்லை, இருங்க இருங்க இருங்க, ஒரே நிமிஷம்.
முடிய மாட்டேங்குது, நான் எதுவும் குறைக்கவே இல்லை.
தண்ணி கொதிக்கிட்டோங்க.
ம்.
உப்பு மஞ்சத்தூள்லாம் போடுங்க. இருங்க, இன்னும் கொஞ்சம் பீஸ் பண்ணிடுறீங்களா பாருங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. அப்படி கீழெல்லாம் போகவே கூடாது ஒரு துளி கூட.
ம். போகாது போகாது, நல்லா உருட்டிகிட்டு இருக்குது.
நீங்கள் அதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம். நீங்கள் அப்படியே கொஞ்சம் உடச்சி மட்டும் விடுங்க.
அதுவும் உடையாதா?
அதுவாக எப்படி உடையும்? அப்படியே தான் வேகும். கொஞ்சம் அப்படியே இப்படி இப்படி பண்ணி வெளியெல்லாம் தள்ளாதீங்க.
இல்லை இல்லை இல்லை, இது கட் பண்ணி தான் போடுவேன்.
நிதானமாக பொறுமையாக பண்ணு, வெளியே வந்துடும். கிச்சன் ஒரு வழி பண்ணாத போதில்லன்னு நினைக்கிறேன் நான். வெளியவே ஒரே துளி சிந்தக்கூடாது.
வராது வராது வராது. ம்.
இப்படி இப்படின்றதில்ல, இப்படி கட் பண்ணி எடுத்து விடணும் இப்படி வெளியே.
சரியா?
சரி இருங்க, வேகட்டும். கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்து போடுங்க. கொஞ்சமாக மிளகா பொடி.
உப்பு போடணும்.
உப்பு கொஞ்சமாக அந்த பக்கம் இருக்குது பாருங்க, எடுத்து போடுங்க. கொஞ்சமாக போடுங்க. உங்களே சொல்லணும், ஆனால் தின்ன முடியாது யாரும்.
ம்.
அவ்வளோ வேணால், இன்னும் ஒரு 2 கல் தள்ளிடுங்க அந்த பக்கம். இன்னும் கொஞ்சம் போடுங்க. அடி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டுக்கிறாரு. கௌசி அப்பா தான் கட் பண்ணாங்க. நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டுக்கிறாரு. அப்போ தான் நல்லாயிருக்கும். மிளகா பொடி போட்டுக்கலாம். ஒரே நாறுது ஃப்ரெண்ட்ஸ், தாங்க முடியவில்லை. சிக்கன் எது இருந்தாலுமே வந்து குக்கரில் போட்டு வேக வச்சு அதை ஓப்பன் பண்ணால் குப்புன்னு கப்படிக்கும். பிடிக்கவே பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. அந்த அப்படி தூரமாக வச்சு ஓப்பன் பண்ணுவேன், அப்பவும் வந்து அந்த இது வருது, யாருன்னு தெரியல. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃப்ரை ரெண்டும் ரெடி ஆயிடுச்சுன்னா சுட சுட சாப்பிடலாம். இதுக்கு வந்து ஏற்கனவே கொஞ்சமாக உப்பு போட்டேன், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது அப்படியே ஒரு பக்கமாக வெந்துட்டே இருக்கட்டும். ஒருத்தர் வந்து பொறுப்பு ஒப்படைச்சா நான் ஃபினிஷ் பண்ணுற வரையும் நீ கை வைக்கக்கூடாதுன்னு சொன்னார். ஆளை காணோம். ஏனுங்க ஏனுங்க
வர வந்து வந்துட்டேன் வந்துட்டேன்
மூளைக்கறி அப்புறமா தீஞ்ச கறி ஆகிடும்.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
அவ்வளோதான், சிம்மில் வச்சிடுறேன். இல்லை இல்லை வதக்கிட்டேன் நான். சிம்மில் கொஞ்ச நேரம் பொறுமையாக வேகட்டும்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த பக்கம் வந்து சிக்கன் பிரியாணி, தலைக்கறி ஃப்ரை, அப்புறம் வந்து குக்கம்பரும் ஆனியன் போட்ட ரைத்தா. சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஏற்கனவே வந்து மூளை வந்து நம்ம செய்யும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து பசங்க கொடுத்து சாப்பிட வச்சுட்டேன். மூளைலாம் சாப்பிட்டாச்சு, சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. முருங்கைக்கீரை போட்டு செஞ்சேன், நல்லா இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே வந்து அப்படி கொஞ்சம் பாருங்கள், எங்கள் ஊரில் மழை பெய்யுது.
அதால தான் வந்து நாங்கள் மழையை பார்த்துட்டே ரசிச்சுட்டே மழையை ரசிச்சுட்டே சாப்பிட்லான்னு இங்கே வந்து புதுசாக இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட போகிறோம். அப்போ தான் வந்து மழையை பார்த்துட்டே சாப்பிட்லாம். முதல்ல வந்து பிளான் வந்து மேலே எடுத்துகிட்டு போகலாமான்னு ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வரணும். சரி வேணாமே நம்ம இங்கேயே உட்காந்துக்கலாம் அப்படின்ட்டு வாசப்படிக்கிட்டு எடுத்துன்னு வந்தாச்சு. விட்டா நாங்கள் வெளியே உட்காந்துருப்போம். ஆனால் வந்து சாரல் அடிக்குது. அதால சரி கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி உட்காந்துருக்கோம். இப்போ பசங்களுக்கு பரிமாறிடலாம். இது எங்கடா வைக்கிறது? சாய்க்கு தான் எங்கள் வீட்டில் எப்பவுமே ஃபஸ்ட்டு. ஏன்னா வந்து சின்ன பிள்ளை அவன் தான். நம்ம இவங்களுக்கே கொடுத்தாலுமே வந்து சாய் குடுமா அப்படின்னுருவாங்க. இது வந்து ஜனனிக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சண்டே வந்து இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக போச்சு. மழையில் என்ஜாய் பண்ணி பிரியாணி சாப்பிட்டோம் சுட சுட. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.